என்னப்பா அது கால் இப்படி வந்து வளைவாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க மக்களே, அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எலும்பு உடஞ்சி போச்சுங்க. ஆமாம், கணுக்காலில் இருக்கிற ரெண்டு ஜாயிண்ட்டு எலும்புமே வந்து உடஞ்சி போச்சு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா பைக் ஆக்சிடென்ட்டில் தான். ஆமாம், பைக்கு வந்து அடிச்சதில் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து ரெண்டு எலும்புமே உடஞ்சி போச்சுங்க, ஜாயிண்டில் இருக்கிற எலும்பு. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு அம்மாவை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நாம அதை கரெக்டாக எடுத்து ஒன்னோட ஒன்றா பர்ஃபெக்டாக பொருத்தி முத கட்டு போட்டோம். வலி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது கட்டுக்கு அவங்க வீட்டுக்கே வந்து நம்மளை வைத்தியம் பார்க்க சொன்னாங்க. வயசானவங்க அப்படிங்கிறதுனால அவங்களால வர முடியலை. அதனால் நம்ம பக்கத்து ஊருங்கிறனால நாம் டேரெக்டாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம ரெண்டாவது கட்டு போட்டோம். அப்போ வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நம்ம மூணாவது கட்டு பார்க்கறத சொல்லிட்டு வந்துட்டோம். மூணாவது கட்டில் போய் பார்த்தோம், செக் பண்ணி பார்த்தோம், சூப்பராக அம்மாவுக்கு ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கடைசி கட்டு நம்ம கட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நடக்க வச்சோம். நல்லாவே நடந்துட்டாங்க. வலி சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சந்தோஷமாக நம்ம வைத்தியசாலைக்கு நான் கிளம்பி வந்துட்டேன். நம்மளோட எலும்பு வைத்தியசாலை எப்பேற்பட்ட முடிவு இருந்தாலும் சரி மூணு கட்டில் நம்ம விரைவில் குணப்படுத்தலாம். நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையங்கிற ஊரில் தான் நம்ம வைத்தியசாலை லொக்கேட் இருக்கு. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ண மக்களே, உங்கள் மூலமாக இது பல பேருக்கு இது பேர் உதவியாக இருக்கும் மக்களே.